பனிக்காலம் முடிந்து வெயில் காலம் துவக்கத்திலேயே வெப்பம் அதிகமாகி வருவதால் முன்நடவடிக்கை எப்படி மேற்கொள்ள வேண்டும் எனவும், மேலும் தேர்வு எழுதும் மாணவர்கள் என்ன மனநிலையோடு தேர்வுக்கு செல்ல வேண்டும் என்பது குறித்து திருச்சி அரசு மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் அருண் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது:
இப்போ வந்து வெயிலின் தாக்கம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருச்சு. யூஸ்வலாக மா ஏப்ரல் மேலே தான் வரும்போம். பட் பிப்ரவரி மாதத்துலேயே வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக காணப்படுது. நம்ம என்ன பண்ணுனா இந்த வெயிலின் தாக்கத்தை நம்ம மிகப்பெரிய நம்மளை உடம்புல பாதிக்காமல் பார்த்துக்கலாம்னு பார்த்துக்கணும். முதல்ல வந்து ஹைட்ரேஷன், அதாவது நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்தை அதிகரிக்க வேண்டும். ஸோ உடம்புல வந்து நீர்ச்சத்து நிறையா நம்ம இந்த தண்ணி ஆகாரம் பருகுனோம்னா வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்காது. ஸோ என்ன தண்ணி குடிக்கணும், நல்ல தண்ணியாக குடிக்கணும். ஸோ வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியும் மிகப்பெரிய பற்றாக்குறையாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம கண்டத்தில் தண்ணி குடிக்காமல் எப்பொழுதும் வாட்டர் பாட்டிலோட தண்ணி கொண்டு போயிட்டு குடிச்சிக்கிறது நல்லது. இல்லை சுட வச்சு அரைச்ச தண்ணி குடிச்சிக்கிறது நல்லது. வெறும் தண்ணியை விட எலக்ட்ரோலைட் உப்பு தாது உப்புக்கள் கலந்த தண்ணி, எலக்ட்ரோலைட்ஸ் உள்ள தண்ணியாக குடித்தா மிகவும் நல்லது இந்த வெயில் காலத்தில். ஏன்னா நம்ம உடம்புல வேர்வையில் வெயில் தண்ணி மட்டும் போகாமல் உப்புச்சத்தும் வெளியே போகிறதுனால ஸோ உப்புச்சத்து உப்பு கலந்த தண்ணியை குடித்தா மிகவும் நல்லது. அதே மாதிரி உப்புச்சத்துனா இளநீர், இளநீர் குடித்தா மிகவும் நல்லது. மோர், மோரும் அதிகமாக நம்ம பருகுனப்ப நம்ம தண்ணி சத்து இது இருக்கும். ஸோ அட்லீஸ்ட்டு நம்ம வெயில் காலத்தில் தண்ணி தாகம் எடுத்து போய் குடிக்கிறத விட ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நீர் சத்து நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம உடுத்தும் உடைகள், உடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக உள்ள ட்ரெஸ்ஸஸ் போடக்கூடாது, ரொம்ப டைட்டாக உள்ள ட்ரெஸ் போடக்கூடாது. ஸோ ரொம்ப தின்னாக கதர் ஆடைகள், காட்டன் உடைகள், ரொம்ப லூஸ் ஃபிட்டிங்காகவும் இருக்கணும். டைட் ஃபிட்டிங்காக இருந்தாலும் அந்த உடம்போட டெம்பரேச்சர் இந்த மாதிரி உடைகள் உடுத்தினப்ப நம்ம உடம்புல உள்ள டெம்பரேச்சர் ஜாஸ்தி இல்லாமல் வெளியில் டிசிபேட் ஆகிடும். ஸோ உடைகளையும் நம்ம கதர் உடைகளோ இல்லை காட்டன் உடைகளோ உடுத்திட்டு லூஸ் ஃபிட்டிங்காக இருந்துச்சுன்னா நம்ம வெயிலின் தாக்கம் ஜாஸ்தி இல்லாமல் இருக்கும். மேக்ஸிமம் எல்லா பேரையும் கவர் பண்ணிக்கிறது தான் நல்லது. சரி, வெயில் காலத்தில் ரொம்ப சின்னதாக ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது, ஏன்னா வெயிலின் தாக்கம் ஜாஸ்தி இல்லாமல் இருக்கும். அடுத்து சூரிய வெளிச்சம், மோஸ்ட்லி வந்து சூரியோட தாக்கம் வந்து பதினொன்று டு மூணு உச்சத்தில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வெயிலில் போகிறத கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடிக்கடி வெயில் நிழல் இருந்துச்சுன்னா அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஸோ இந்த பதினெட்டு மூணு யூஸ்வலாக இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ், சூரிய ஒளியிலேருந்து வர அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து உடம்பில் வந்து நமக்கு சன் பேர்ன்ஸ் உண்டாக்கி அதுலேருந்து அது சில சமயம் கேன்சராக கூட ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கப்ப என்ன பண்ணலாம், சன்ஸ்க்ரீன்ஸ் போட்டுக்கலாம். சன்ஸ்க்ரீன்ஸ் போட்டுக்கிட்டோம்னா sunscreen sun protective factor at least பதினஞ்சுக்கு மேலே உள்ள சன்ஸ்க்ரீன்ஸ் போட்டுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு நமக்கு இந்த சூரியத்தின் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அடுத்து வந்து இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில கார், ஒரு காரை வந்து நீங்கள் போய் வெயிலில் நிறுத்திட்டு போனீங்கன்னா பத்து நிமிஷத்தில் அது இருபது டிகிரி ஃபேரன்ஹீட் ஏறக்கூடிய கார் காரோட டெம்பரேச்சர் உள்ளே வந்து இருபது டிகிரி ஃபேரன்ஹீட் ஏறிடும். ஸோ சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா கார் மூடி திறந்துருக்கு அப்படின்னு சொல்லி உள்ளே ஏறி உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிங்கன்னா மிகவும் அதெல்லாம் ஒரு சன் ஸ்ட்ரோக் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ காரோட டெம்பரேச்சரும் சர சரசரன்னு ஏறிடும். ஸோ பத்து டிகிரி வெயிலில் ப பார்க் பண்ணிட்டு போனீங்கன்னா ஸோ க்ளோஸ்டாக இருக்கப்ப நம்ம பார்த்து அது காரை கொஞ்சம் ஹைட்ரேட் பண்ணிட்டு ஏரெல்லாம் இது பண்ண பிறகு ஏறி உட்காந்தா நமக்கு நல்லது.
ஸோ இந்த சன் இதனால் என்னென்ன பிரச்சனைனா சன் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம், ஹீட் ஸ்ட்ரோக், இதெல்லாம் இந்த கா இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ என்ன எப்படி அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடுப்புன்னு ரொம்ப உடம்பு டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக நூற்றி நாலு டிகிரிக்கு மேலே இருக்குது, உடம்புலாம் சூடுது அப்படின்னா ஒரு அது ஒரு அறிகுறி. ரெண்டாவது குழப்பம், சரியா, ஒரு மாதிரி குழப்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க, பேச்சில் ஒரு குழ தடுமாறுதல், சரிங்களா, அவங்கள பேசுகிறதும் சில சமயம் புரியாது. ரொம்ப இருந்துச்சுன்னா ஃபிட்ஸ் அடிச்சிடும், ரொம்ப அதையும் தாண்டி இருந்துச்சுன்னா அன்கான்ஷியஸ் சுயநினைவு நம்ம கூட இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஒரு சன்ஸ்ட்ரோக் மிகவும் அதிகமான டெம்பரேச்சர் உடம்புல ஏறும்போது இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா தோல் வந்து சூடாகவும் இருக்கும், ட்ரையாக இருக்கும், நீர் பசையே இருக்காது. அதே மாதிரி செக்கச்செவேல்னு சிவந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு அறிகுறிகள், குழப்பமாக இருக்காங்க, இல்லை ஃபிட் அடிக்குது, அதுக்கு முன்னாடியே சில சமயம் கிராம்ப்ஸ் வரும். நல்லா நம்ம தண்ணி குடிக்கலாம், உடம்புல தண்ணி சத்து குறைஞ்சின்னா என்ன தசை அங்கங்கே பிடிச்சிக்கும். அதெல்லாம் ஒரு அறிகுறி நமக்கு வந்து சன் ஸ்ட்ரோக்கு, உட சூரியனால பாதிப்பு ஜாஸ்தி ஆகுது, நம்ம உடனே எலக்ட்ரிக் நம்ம எலக்ட்ரோலைட்ஸ் உள்ள தண்ணி குடிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ மனக்குழப்பம், இரிட்டபிளாக இருக்கிறது, உடம்போட உடம்பு ரொம்ப சூடாக இருக்கிறது, செவந்து போகிறது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சன்ஸ்ட்ரோக்கோட ஆரம்ப குறி அறிகுறியாக எடுத்துக்கிட்டு உடனே நம்ம தண்ணி குடிச்சுக்கணும். ட்ரெஸ் அவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒரு வெயிலில் ப தா யார் வா வா வெளியில் படுத்து கிடக்குறாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னா அவங்கள உடனே ட்ரெஸ் அவுத்துட்டு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி விடணும். இல்லை கோல்டு ஐஸ் கோல்டு வாட்டர் எடுத்துக்கிட்டு நல்லா தொடச்சி விடணும். இல்லை ஷவர் கூட எடுக்கலாம். நம்ம ஃபீவர் வந்தால் என்னென்ன பண்ணுவோம், அது மாதிரி நல்ல துண்டை வந்து நல்லா ஐஸ் கோல்டு வாட்டர் நினச்சிட்டு நெத்தியில், அக்கில், கிராயினில் அந்த மாதிரி இடத்துலலாம் போட்டு அந்த உடம்புல உள்ள டெம்பரேச்சர் உடனே குறைக்க வேண்டியது. அதையும் தாண்டி அவங்களுக்கு ஃபிட்ஸ் அன்கான்சியஸ் இருந்துச்சுன்னா எங்கள் ஹாஸ்பி ஹாஸ்பி ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அது அதையும் அந்த டெம்பரேச்சர் குறைக்கக்கூடிய இந்த ரெக்டல் டெம்பரேச்சர் நூற்றி நாலு மேலே இருந்துச்சுன்னா குறைக்கக்கூடிய சில்டு ஐஸ் சலைன் எல்லாம் போட்டு அவங்கள குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ சன் ஸ்ட்ரோக்கை வராமல் பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் நல்லா தண்ணி பருகுங்க. Cool loose cotton fitting shirts போட்டுக்கோங்க. Hydration, hydration, hydration. So நீர் பருகுதல் மிகவும் அவசியம்.
சார், அந்த எக்ஸாம் அவங்களுக்கு எப்படி மன மன ரீதியாக?
ம் ஸோ ஸோ இப்போ எல்லாத்துக்கும் இப்போ எக்ஸாம்ஸ் ஆரம்பிச்சிருச்சு மாணவர்களுக்கு எல்லாம். ஸோ மாணவர்கள் எல்லாம் வந்து நம்ம தயார்படுத்திக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ரெண்டு இ வேணும், ரெண்டு எஸ் வேணும், ரெண்டு எம் வேணும். இந்த ஈனா ஈட் வெல், அதாவது நல்லா சாப்பிடணும், சரியா? நிறைய பேர் வந்து பசியாக எக்ஸாம் டைமாக காலையில் சாப்பிடாம போகிறது, இது போகிறது, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஏன்னா பிரெயினுக்கு glucose the main source of energy. Brain வந்து நல்லா வேலை செய்யணும்னா குளுக்கோஸ் தான் தேவை. நம்ம சாப்பிடாம இல்லாமல் எக்ஸாம் பண்ணோம்னா பிரெயினில் ரீகலெக்ஷனே வராது. ஸோ நல்லா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிட்டுக்கோங்க. சாப்பாடை குறைக்காதீங்க, நிறைய இல்லாட்டி ஃப்ளூயிட்ஸாக நிறைய குடிச்சிக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது எக்ஸசைஸ், ரெகுலர் எக்ஸசைஸ் தேவையான. எப்பொழுதும் எக்ஸாம் டைமில் நம்ம படிக்காமல் இருப்போம், படிச்சுட்டே இருப்போம், அதனால எக்ஸாம் போகிறப்ப எக்ஸசைஸ் பண்ணாமல் இருப்போம், அது தவறு. ஸோ நிறைய ஒரு நடைப்பயிற்சியாச்சும், because walking is good for brain health. So at least படிக்கிறப்பயாச்சும் நடந்துக்கிட்டே படித்தாலாச்சும் கூட அது நம்ம பிரெயினுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாக்கிங் எக்ஸசைஸ் அதை குறைக்கணும் தேவையில்லை. அடுத்து ரெண்டு எஸ்ஸில் ஒரு எஸ் வந்து ஸ்லீப் வெல், சரியா? ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் படிக்கிறப்ப எக்ஸாமுக்கு மொதல் நாள் வந்து தூங்காமல் எல்லாமே போவாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ தூக்கம் குறைந்தால் கண்டிப்பாக மெமரி வராது, சரிங்களா? ஆக்சுவலாக ஒரு நம்ம படிக்கிறது எல்லாமே போய் ரெஜிஸ்டர் ஆகி இந்த ஏர்லி மார்னிங் நல்லா தூங்கினா தான் அது போய் கோடான மாதிரி ரெஜிஸ்டர் ஆகும். அப்போ தான் நம்ம மெமரி ரீகலெக்ட் ஆகும். ஸோ சரியான தூக்கம் இல்லையா இருந்து எக்ஸாம் போனோம்னா நம்ம மெமரி ரீகலெக்ஷன் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ குறைஞ்சபட்சம் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கிட்டு போங்க எக்ஸாம் அன்னைக்கு. தூங்காமங்கெல்லாம் போனீங்கன்னா மிகவும் சிரமமாக இருக்கும். அப்புறம் ஸ்ட்ரெஸ், எக்ஸாம்னாலே நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால என்னது இன்னும் நல்லா எக்ஸாம் பண்ணுவோம் கிடையாது. ஸ்ட்ரெஸ் ஆக ஸ்ட்ரெஸ் ஆக எக்ஸாம் சரியாக சிரமமாக தான். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ஒரு யோகா, மெடிடேஷன் இல்லை சோசைட்டி நான் எக்ஸாம் எக்ஸாம் போகாத பசங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாலும் ஃபைவ் மினிட்ஸ் ஒரு ஒன் ஹவருக்கு வந்து ஒரு பிரேக் எடுத்து பேசுனீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிச்சினாலே நமக்கு மெமரியும் நல்லா ரீகலெக்ட் ஆகும். நாளைக்கு எக்ஸாம் எழுதுகிறப்பையும் மிகவும் சிரமம் இல்லாமல் இருக்கும். So medi M for meditation. Meditation கண்டிப்பாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் நம்ம ஒரு தியானம் பண்ணி நம்ம அட்லீஸ்ட் அதை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியாச்சும் கண்ணை மூடிட்டு ஒரு யோசிச்சோம்னா அதுவும் நம்மளுடைய மெமரியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். எக்ஸாமில் நல்லா சூப்பராக பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் பண்ணுறது மேனேஜ்மெண்ட், எம் ஃபார் மேனேஜ்மெண்ட். மேனேஜ்மெண்ட்னா நம்ம படிக்கிற டைம் டேபிள், எக்ஸாமு எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிக்கணும். இப்போ என்ன இப்போ இந்த எக்ஸாமுக்கு ரெண்டு நாள் லீவ் இருக்குது, இந்த எக்ஸாம் மூணு நாள் இருக்குது, நம்ம என்ன படிக்க போகிறோம், என்ன சாப் எப்படி படிக்க போகிறோங்கிறது நல்ல டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிவிட்டு எக்ஸாம் போனீங்கன்னா எந்த விதமான குறையிலும் சூப்பராக பண்ணலாம். All the best for your exams.